ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Yoga Shree Family. இன்றைக்கி நாங்கள் எங்களோட ஃபேமிலியாக சேர்ந்து எங்களோட வயலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். வாங்கங்க, எங்களோட வயலில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு வழியாக நாங்கள் எங்களோட வயலுக்கு வந்துட்டோங்க. வயலுக்கு வந்ததும் கத்திரிக்காய் செடி எங்களை பார்த்து அக்கா என்ன பாரு என்ன பாருன்னு சொல்ல பக்கத்தில் போன கத்திரிக்காய் செடி நம்மளுக்காக கத்திரிக்காய் கொடுத்ததுங்க. அதை என் பொண்ணும் என் பையனும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பிச்சுக்கிட்டு இருந்தாங்கங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ கத்திரிக்காய் நம்மளுக்காக நம்ம கத்திரிக்காய் செடி கொடுத்துருக்கேன்னு பாருங்களேங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நம்மளுக்கு காய் கொடுத்த கத்திரிக்காய் செடிக்கு எதுவுமே பண்ணாமல் போனால் அது தப்பாக போயிருமே. அதனால் என்னோடய பொண்ணு சந்தோஷமாக செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக என்னோடய ஹஸ்பண்டு ஒரு குழியையும் நோண்டிட்டு இருந்தாருங்க. எதுக்குன்னு பார்த்தா இன்னொரு செடியை வைக்கலாமேன்னு சொல்லிட்டு. அந்த குழியில் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய பொண்ணும் என் பையனும் சேர்ந்து புதுசாக ஒரு செடியையே நட்டாங்கங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நம்மளோட நிலத்துல நம்மளுக்காக இன்னொரு உயிர் கலந்த உறவு நமக்காக வரப்போகுதுன்னு. அடுத்ததாக நம்ம காட்டை சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களோட வாழை மரத்துக்கடியில் யாரோ ரெண்டு தூக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததும் நான் எடுக்கலாமேன்னு சொல்லி போனால் பக்கத்தில் ஓயின்னு ஒரு சத்தம். உடனே நான் பயந்துட்டு சுற்றி பார்த்தா பக்கத்து காட்டில் சோளம் உடச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வச்சுருப்பாங்க போல். அவங்கக்கிட்ட ஐயோ நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்டு நீ ஒரு செடியை வெயின்னாரு. நான் உடனே கடகடன்னு மம்முட்டி எடுத்து ஒரு குழி நோண்டி அதில் நானும் என்னோடய பொண்ணும் சேர்ந்து ஒரு ஆசையாக ஒரு கொய்யா மரத்தை நட்டு வச்சேங்க. கொய்யா மரத்துக்கிட்ட நீ நல்லா சீக்கிரமாக வளர்ந்துருன்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் தள்ளி விட்டு என்னோடய ஹஸ்பண்டு புதுசாக நட்டு வச்ச எல்லா செடிக்கும் தண்ணி போகிற மாதிரி பாத்தியும் பண்ணி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நம்மளோட வயலை சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட சோளத்தை எல்லாம் குருவி பாதி பாதி தின்னுடுந்துங்க. அப்புறம் என்னங்க, நம்மளே நம்ம மனசு தேத்திக்கிற மாதிரி சரி ஓகே இவங்கெல்லாம் சாப்பிட்டு மிச்சந்தாண்டா நம்மளுக்கு அப்படின்னு நான் மனசை தேத்திக்கிட்டு பக்கத்தில் பார்த்தா இந்தியன் செடிங்க நல்லா பூத்து பசுமையாக இருந்துச்சுங்க. பூ கூட விட்டுருந்துச்சுங்க. அடுத்த வாட்டி நம்மளுக்கு வரும்போது இவங்க கண்டிப்பாக பழம் கொடுப்பாங்க நம்பிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட வாழையக்கா வாழை மரத்தில் வாழைக்காய் போட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம வச்ச ஸ்டார் ஃப்ரூட்ஸு நல்லா பூத்து பூ விட்டு அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு கூட விட்டுருந்துச்சு. அதை என் பொண்ணு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நம்மளோட பலாக்கன்று, மாங்கன்று, நெல்லிக்கன்று, தென்னங்கன்று, வாழை எல்லாமே நல்லா செழிப்பாக இருந்துச்சு. அதை பார்த்து ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்களோட இன்னொரு காட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அங்கே போனது என்னோட பையன் நான் தான் காட்டுக்கு முன்னாடி போவேன்னு சொல்லிட்டு ஓடுனங்க. சரிடா பார்த்து போடா, பக்கத்தில் கிணறு இருக்குடா அப்படின்னு சொன்னங்க. அவனும் கிணத்தை பார்த்து எட்டி பார்த்துட்டே ஓடுனாங்க. எங்களோட நாங்கள் வச்ச பிரிஞ்சால் இலைங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இயற்கை முறையில் செய்யக்கூடிய மண்புழு உரத்தை எங்கள் பசங்க கிட்ட நாங்கள் காட்டினோம். அவங்க அதை தொட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னங்க, மலையில் ஏறினா தாண்டா உச்சியை அடைய முடியுங்கிற மாதிரி என்னோடய பசங்களும் பிள்ளைங்களும் மேலே ஏறினாங்கங்க. மேலே ஏறி போனால் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸுங்க. மாஞ்செடி அக்கா அவங்களுக்காக ஒரு மாம்பழத்தை விட்டுருந்தாங்க. அதை என்னோடய பையன் ஓடி போய் பறிச்சாங்க. பறித்ததில் அவன் ரொம்ப ஹாப்பிங்க. அதுக்கடுத்தது என்னங்க, பக்கத்தில் இருந்த கொய்யா மரத்துக்கு போனேங்கங்க. கொய்யாக்காய் அப்படி ஒரு செழிப்பாகவும் நிறைய காய் விட்டு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம வச்ச செடியாக இப்படி நம்மளுக்கு காய் கொடுக்குது அப்படின்னு நினைக்கும்போது. அதுக்கப்புறம் என்னங்க, என்னோடய ஹஸ்பண்டு அதை பறித்து எங்களுக்கு கொடுத்தாருங்கங்க.
அந்த பழத்தை வாங்கி நாங்கள் சாப்பிட்டோங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப மனசில் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. காரணம், நம்ம வச்ச செடி இன்றைக்கி மரமாகி நம்மளுக்கு நிறைய காயும் பழமும் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம ஏறின வழியாகவே அப்படியே மெதுவாக இறங்கி கீழே வந்தால் நம்மளோட சப்போட்டா மரங்க. சப்போட்டா மரத்துக்கிட்ட போனால் நம்மளோட சப்போட்டா மரத்தில் நிறைய பிஞ்சு காயாகவும் இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சப்போட்டா மரம் நம்மக்கிட்ட சொல்லிச்சு, நான் அடுத்த வாட்டி உங்களுக்கு பழம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி ஓகேன்னு திரும்பலான்னு திரும்பி பார்த்தா நம்மளோட வெத்தலை, என்ன மறந்துட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்க, நான் எப்படி உங்களை மறந்துட்டு போவேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு ரெண்டு வெத்தலையும் பறிச்சுக்கிட்டு கிளம்பலாமேன்னு கிளம்புனா நம்மளோட பிள்ளைங்க நாங்கள் வரமாட்டோம், கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொஞ்ச நேரம் சீக்கிரமாக விளையாடிட்டு வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னோம். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக தொட்டியில் இறங்கி ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த லைஃப் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசில் இருந்துச்சுங்க.
இதோட இந்த வீடியோவும் முடிஞ்சுங்க. இந்த நேச்சுரல் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்க, பாய்.